இன்னைக்கு மதுரையில் நடக்கக்கூடிய திருவிழா மாதிரியே இருக்குது எனக்கு, சித்திர திருவிழா மாதிரி இருக்குது. விமர்சனங்கிற பேரில் எவ்வளவோ எரிகல்ல வந்து விழுகுது. பூரா சிக்ஸர் அடிக்கிற மாதிரி அடிச்சு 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 தூக்குறாரு. என்னையா ஒரு அளவு இல்லையா? சுற்றி ரவுண்டு கட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு அவர் இல்லைன்னா இந்த தமிழுக்கு இன்னும் கேடு வந்திருக்கும். இதை நான் ஒரு தமிழனா எனக்குள்ள என்று சொல்கிறேன். நான் ஒரு தமிழ் குழந்தை. நான் அந்த அந்த இது வந்து ஒரு உண்மையிலே வந்து ஒரு தொன்மை வாய்ந்த மொழிங்க. அது எவ்வளோ போராட்டங்க. இவர் மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு என்ன ஆகும்? ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன், ரொம்ப அருமையான முதலமைச்சர், ஆனால் ரொம்ப பொறுமையான முதலமைச்சர். அதே நேரத்தில் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்குது. நம்ம முதலமைச்சர்கிட்ட அது கொஞ்சம் இவரை பார்த்து பொறுமையே கடுப்பாயிருச்சு. இப்போ எவ்வளவு இவ்வளவு பொறுமையாவா இருக்கிறது ஒரு மனுஷன்? ஆனால் என்ன பொறுமையாக இருந்துக்கிட்டே அடிக்கிறாரு பாருங்க. மக்களுக்கு செய்ய வேண்டிய பணியை செஞ்சுக்கிட்டே இருக்காரு, போய்கிட்டே இருக்கு. வார வா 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 வா, நீ என்ன வேணாலும் பேசு, என்ன வேணாலும் செய், என்ன வேணாலும் சொல்லு, வா ராஜா வா ராஜா வா, என்ன வேணாலும் யார் என்ன வேணாலும் பேசு. ஆனால் அவருடைய வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருக்கார் பாருங்க. அதுதான் அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவர் மட்டும் இல்லை, அதுக்கு அடுத்து வந்திருக்கார் பாருங்க டெப்டி சிஎம் உதயநிதி சார். அவர் அதை விடுங்க, வேலை நிறையா இருக்குது, வேலை நிறையா இருக்குது. என்ன வேலை? மக்கள் பணி. மக்களுக்காக நேரம் எனி டைமும் எந்நேரமும் உழைச்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கு ஒரே ஒரு ஆள். இப்போ எத்தனையோ உள்ளே பார்த்தீங்கன்னா எத்தனையோ தொண்டர்கள் இருக்கீங்க, எவ்வளோ இருக்கீங்க, எவ்வளோ அமைச்சர் இருக்கீங்க, எவ்வளோ. அது உதாரணத்துக்கு இந்த ஒரு அமைச்சர் பத்தாதா? உதாரணத்துக்கு சிறப்பான அமைச்சர்லாம் எல்லாமே இருக்காங்க. ஒரே ஒரு அமைச்சர் உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த ஒரு மனுஷன் பண்ணுற அக்கப்பர் பாருங்க. இதே தான் இங்கே எரியிற மாதிரி எல்லா கோயில்லையும் நல்லா விளக்கெரியுது. இதே தான் இப்படி தான் வச்சுருக்காரு. எல்லா கோயிலையும் இதே மாதிரி தான் வச்சுருக்காரு. நல்லா கலர் நல்லா வெளிச்சமாக வச்சுருக்காரு. அவர் கொடுத்த பணியை அழகாக செய்கிறாரு. வர்ற மார்ச் 1ஆம் தேதி தலைவருக்கு முதலமைச்சருக்கு பிறந்த நாள். அதை இதுக்கு முன்னால் இருந்தே ஆரம்பித்து எல்லாருக்கும் சாப்பாடு கீப்பாடு போட்டு எல்லார் மனசையும் சந்தோஷப்படுத்துறாருன்னா அப்போ அவர் மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அமைச்சர் நம்மளுக்கு கிடைச்சிக்காரு பாருங்க.
எனக்கு நான் ஏற்கனவே போன வருஷம் சொன்னேன், எனக்கு என் சொன்னல, என்னுடைய குலசாமி கோயில் பொதுமக்களுக்கும் அது சொந்தம். எனக்கு குலசாமியை திருவேற்றுடைய ஐயனார், ராமநாதபுரம் மாவட்டம், 25 ஏக்கரை ஆட்டையை போட்டு போயிட்டாங்கன்னு சொன்னல. நான் கூட சொல்லி போன வருஷம் சொன்னேன், மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். சொன்னேன் அவர்கிட்ட, அண்ணே இந்த மாதிரி ஆட்டையை போட்டு இதை நத்தம் பக்கத்தில் வச்சுருக்காங்களாம், உள்ளே ஒரே கூத்தடிக்கிறாங்கன்னே, யாரும் போ வாங்க முடியல, பேப்பர் இருக்கானேன்னாரு. அது மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்கு, இருக்குனேன்னு கொண்டாங்க. காலையில் பார்த்தா வந்துருச்சு, இடம் முடிஞ்சு போச்சு. 24 25 ஏக்கருங்க. அதை வாங்கி அணத்தில் வாங்கி அழகாக வச்சுட்டார். இப்போ ஒரு உத்தரவு சொன்னேன், அண்ணே அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து பரமக்குடி, காட்டு பரமக்குடின்னு ஒரு ஊர் ராம்நாத் சைடில், அண்ணே ஒரு சின்ன உதவி பண்ணுங்கண்ணே, கோயில் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு, இடமெல்லாம் வாங்கியாச்சுண்ணே, ஒரு ராஜகோபுரம் கட்டி கொடுங்கண்ணே சின்னதா அப்படின்னு சொன்னேன். ஏன் சொல்லலை இவ்வளவு நாளா? அறிவில்லை உனக்கு, யாரங்கே வர சொல் அப்படின்னாரு. வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. வந்தாங்க, படக்கு மண்ணை செக் பண்ணாங்க, இப்போ டக்கு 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 டக்குன்னு ராஜகோபுரம் வேலை நடக்குதுங்க. யாருங்க செய்வாரு? முதலமைச்சர் அதாவது நம்ம தமிழக முதலமைச்சருடைய அவருடைய பரிந்துரையிலையும், உதயநிதி ஐயா டெப்டி சிஎம்முடைய பரிந்துரையிலையும் அண்ணன் அழகாக அதை உடனே கேட்டு உடனே டக்கு டக்கு டக்குன்னு அதெல்லாம் அப்படி ஒரு அற்புதமான ஒரு அமைச்சர் நம்மளுக்கு கிடைச்சிருக்காருங்க. காரணம் முதலமைச்சர் அப்படித்தான், அவருக்கு ஏற்ற அமைச்சர் இவர். இல்லை இவர் மட்டும் இல்லை, இவர் மா சுப்பிரமணியன் எத்தனையோ பேர் வரிசையாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அவ்வளோ பேர் அருமையான ஒரு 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 அந்த போர்ப்பட தளபதி மாதிரி மாட்டிருக்காங்க எல்லாரும். அதனால் இந்திய இயக்கம் வந்து 75 ஆண்டுகளாக பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம முழுசாக சொல்லக்கூடாது, பெரிய அரசியல் பேச்சு மாதிரி ஆகி போவோம். நான் வரும்போது சொல்லிட்டாரு, அரசியல்லாம் பேசாதனே, நீ வந்து சும்மா வந்து தலைவரை அவரை போய் வாழ்த்துறதுக்கு நம்மளாம் முடியுமா? ஆனால் எங்கள் அப்பாவை வாழ்த்தவல்ல நான், என் தகப்பனை வாழ்த்துற மாதிரி அவரை ஆயுசோடு இருக்கணும். ஆயுசோடு இருந்து கையால் சோத்தோடு இருந்து இன்னும் மக்களுக்கு நிறையா செய்யணும். அவர் பிள்ளையும் செய்வார், அவர் பேரனும் செய்வார், அவர் செஞ்சுக்கிட்டே இருப்பாருங்க, செய்வார். இந்த தமிழ் தாய் அந்த வெற்றி திருமகள் இவரை எந்நேரம் பற்றி கொண்டிருக்கிறாள்ங்கிறது நல்லா தெரியுது. நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் கையால் சோத்தோடு நல்லா இருப்பார். இப்போ இடையில ஒன்று கிளப்பி விட்டாங்க, சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்லித்தான் ஆகணும். ஒன்றும் செய்ய வேணாம்.
தமிழ் மொழிக்கு சின்ன ஒரு ஆபத்து, அது வழக்கம் போல் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த வாட்டி தமிழ் மொழிக்கு சின்ன சின்ன எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சொல்கிறேன், காக்கா காக்கா மாதிரி தான் கத்துது, அது தாய்மொழியில் இல்லையாண்ணே? அண்ணே உங்களை தான் கேட்குறேனே, இங்கே பாருங்க, காக்கா காக்கா மாதிரி தான் கத்துது, அதோடைய தாய்மொழி. கிளி கீ கீ கீன்னு அது தாய்மொழியில் அது கத்துது. மாடு பசு மாடு அம்மா அப்படின்னு அது தாய்மொழியில் கத்துது. நாய் அதோட தாய்மொழியில் குலைக்குது. இப்போ அதை போய்கிட்டு மாடை போயிட்டு நாய் மாதிரி கத்துனா அது என்ன செய்யும்? கிளியை போய்கிட்டு காக்கா மாதிரி கத்துனா அது என்ன செய்யும்? பூனை மியான்னு கத்துது, அதை போய்கிட்டு குயில் மாதிரி கத்துனா என்ன செய்யும்? வேண்டாம், நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, யார் யார் எதை எதை கற்றுக்கணுமோ கற்றுக்கிட்டோம், அதை கட்டாயப்படுத்தாதீங்கய்யா. உங்களை கையெடுத்து கும்பிட்றேன். எங்கள் நாட்டில் ஒவ்வொரு